ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கான வழிமுறைகள் தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் இருக்குதோ இல்லையோ, ஸ்ட்ரெஸ்ஸு நம்ம வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவில் யோகா பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கன்னு எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். இந்த ஒரு விஷயத்தை பண்ணுனாவே உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிடும். ஏன்னா நானும் தியானம், உடற்பயிற்சி இப்படி என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேங்க. அதெல்லாம் செஞ்சால் உண்மையிலுமே ஸ்ட்ரெஸ் குறையத்தான் செய்யுது. அதை நான் உண்மைன்னு ஒத்துக்கிறேன். இருந்தாலும் அதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம ரெகுலராக அதை ஃபாலோ பண்ண முடியல. அதனால் ஈஸியான ஒரு டிப்ஸ் தாங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியமாக இருப்போம். அதுவே டென்ஷனாக இருக்கும்போது சின்ன பிரச்சனையவே பெருசாக்கி பூதாகரம் ஆக்கிடுவோம். சரிங்க, நம்ம அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துடுவோம். அன்பு தாங்க. அன்பை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அன்பை அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நம்ம கூட இருக்கிறவங்ககிட்ட அன்பை கொடுக்காதனாலையும் அவங்கக்கிட்ட நமக்கு அன்பு கிடைக்காதனாலையும் தான் இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லிடுங்க. ஏன்னா அன்பில் மட்டும்தாங்க கொடுக்கறதுலையும் சந்தோஷம் கிடைக்கிது, நம்ம பெற்றுக்கொள்வதிலையும் சந்தோஷம் கிடைக்கிது. இப்போ நீங்கள் டென்ஷனாக இருக்கும்போது ஒரு குழந்தைய பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன தோணும்? டென்ஷன் எல்லாம் பறந்து போய் அந்த குழந்தைய கொஞ்சணும் போல் தோணும். அதுவே பெட் அனிமல்ஸ் ஏதாவது பூனை நாய்க்குட்டி இருந்ததுன்னா அதையும் பார்க்கும்போது, அது செய்கிற சேட்டையை பார்க்கும்போது, அதை கொஞ்சும் போது உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எல்லாம் தன்னை போல் குறைஞ்சிருங்க. நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? தேவைப்படாத இடத்துல அன்பை கொண்டு போய் கொட்டிகிட்ருப்போம். அதுவே அன்பு தேவைப்படுற இடத்துல கொடுக்காம விட்டுருப்போம். அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? தேவைப்படாத இடத்துல அன்பை கொட்டிட்டு ஏமாந்து போயிட்டு யார் மேலேயும் அன்பு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிகிட்ருப்போம். அன்பாய் இருங்கள், அது ஒன்றுக்குத்தான் இந்த உலகம் ஏங்கி கொண்டிருக்கிறது. யார் எத்தனை தடவை சொன்னாலும் இதுதாங்க உண்மை. ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கிறதுக்காக ஒரு வழியும் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.